kanimozhiயால் மாட்டிக்கொண்ட பரிதாபம். loksaba வில் இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் கொடுத்த எம்பிகளுக்கு ஆப்படிக்கும் g.r.swaminathan. supreem court இன் மூலம் செய்ய போகும் பகீர் சம்பவம். வணக்கம் நண்பர்களே. மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி g.r.swaminathan Thiruparankundram தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று உத்தரவிட்ட நிலையில் அதை காவல்துறையை வைத்து தடுத்து நிறுத்தினார் மு.க. ஸ்டாலின். அதோடு g.r.swaminathan இந்துக்களுக்கு ஆதரவான தீர்ப்பு சொல்கிறார் என்று சொல்லிக்கொண்டு அவரை திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். அதோடு kanimozhi மக்களவையில் 120 எதிர்க்கட்சி எம்பிகளின் ஆதரவு பெற்று அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், அவர்கள் தமிழக அரசுக்கு எதிரான தீர்ப்பு சொல்லிவிட்டார், அது தவறான தீர்ப்பு என்று ஒரு பெரிய புகார் பட்டியலையே மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடத்தில் கொடுத்துள்ளார் kanimozhi. அதை பெற்றுக்கொண்ட சபாநாயகர் ஓம் பிர்லா, இந்த புகாரை உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கிறேன். 3 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அமர்ந்து நீதிபதி g.r.swaminathan சொன்ன தீர்ப்பு சரியானதா இல்லையா என்பதை ஆராய்வார்கள். அப்படி அவர் சொன்னது ஒருதலைபட்சமாக தவறான தீர்ப்பாக இருந்தால் அவர் மீது உச்சநீதிமன்றமே நடவடிக்கை எடுக்கும். அவர் சொன்ன தீர்ப்பில் தவறு என்றால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மக்களவைக்கும் ஜனாதிபதிக்கும் கடிதம் எழுதுவார். அதன் பிறகு மக்களவையில் விவாதம் நடத்தப்பட்டு அவரது பதவியை பறிப்பது குறித்து ஆலோசிக்கப்படும் என்று சொல்லி அனுப்பியிருந்தார். ஆனால் அதையடுத்து kanimozhi கொடுத்த இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் குறித்து எந்த ஒரு விளக்கமும் மக்களவையில் சபாநாயகர் ஓம் பிர்லா கொடுக்கவில்லை. இதையடுத்து kanimozhi loksaba வில் கேள்வி எழுப்பிய போது உங்கள் நோட்டீஸ்க்கு இதுவரை உச்ச நீதிமன்றம் எந்தவித விளக்கமும் கொடுக்கவில்லை என்று சொல்லி முடித்துவிட்டார். அதன் பிறகு தீபத்தூண் வழக்கு குறித்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றத்தில் தொடருவோம் என்று கூறிய திமுக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் நீதிபதி g.r.swaminathan சொன்ன தீர்ப்பு சரியானது என்று அதன் பிறகு அதன் மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிபதிகளும் சொல்லிவிட்டதால் உச்சநீதிமன்றமும் இது அரசியல் ரீதியாக தொடரப்பட்ட வழக்கு என்பதை புரிந்து கொண்டு உச்சநீதிமன்றத்தில் திமுக வழக்கறிஞர்கள் கொடுத்த மேல்முறையீட்டு மனுவை கூட கிடப்பில் போட்டுவிட்டார்கள். இந்த நேரத்தில் தான் நீதிபதி g.r.swaminathan குறித்து தொடர்ந்து திமுகவினரும் திமுக ஊடகங்களும் அவதூறு பரப்பிக்கொண்டே வருவதால் இதற்கு ஒரு நிரந்தர முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக மதுரை உயர் நீதிமன்றத்தை சேர்ந்த வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை நேற்று விசாரணைக்கு வந்தபோது ஒரு நீதிபதியை இந்த அளவுக்கு பொதுவெளியில் பலரும் விமர்சிக்கும் போது எதற்காக அவர்கள் மீது தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கேள்வி கேட்டு கோர்ட்டுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்கள். அதனால் அடுத்தபடியாக இது குறித்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு உரிய விளக்கம் கொடுத்தாக வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இப்படியான நிலையில் ஜி.ஆர்.சுவாமிநாதனின் ஆதரவாளரான கிருஷ்ணமூர்த்தி என்ற ஒரு வழக்கறிஞர் supreem court இல் இன்னொரு மனு தாக்கல் செய்திருப்பதாக நீதிமன்ற வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகியிருக்கிறது.
அது என்னவென்றால், நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் தவறான தீர்ப்பு கொடுத்து விட்டதாக சொல்லி இந்த விஷயத்தை loksaba வரை எடுத்து சென்றார் திமுக எம்பி kanimozhi. ஆனால் அதற்கு உடனடியாக 120 எம்பிகள் ஆதரவு தெரிவித்து விட்டார்கள். ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு சொல்கிறார் என்றால் அது தவறானதா இல்லை அரசியலுக்காக அவர் பழிவாங்கப்படுகிறாரா என்பது குறித்து எந்தவித ஆலோசனையும் செய்யாமல் உடனடியாக அதற்கு எம்பிகள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்றால் இவர்களின் நிலைப்பாடுதான் என்ன? மக்களவையில் நாட்டு மக்களுக்காக ஆக்கப்பூர்வமான கேள்விகளை எழுப்பி விவாதம் நடத்த வேண்டிய எம்பிகள் இப்படி தங்களது ஆதரவு கட்சி என்பதற்காக கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போடுவதா? ஜி.ஆர்.சுவாமிநாதன் சொன்ன தீர்ப்பு குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அவர்கள் சொல்லும் தீர்ப்பை பொறுத்துதான் அது சட்ட ரீதியாக தவறான தீர்ப்பு என்ற முடிவுக்கு வர முடியும். அப்படி செய்யாமல் ஒரு தீபத்தூணில் விளக்கு ஏற்றுவதற்கு அவர் உத்தரவு கொடுத்தார் என்ற ஒரே காரணத்துக்காக அவர் தவறான தீர்ப்பு சொல்லிவிட்டார் என்று தங்கள் கூட்டணி கட்சி சொல்கிறது என்பதற்காக உடனே எம்பிகள் ஆதரவு தெரிவித்திருப்பது துரதிருஷ்டமானது. அதனால் இது குறித்து 120 எம்பிகளிடத்திலும் உச்சநீதிமன்றம் விளக்கம் கேட்க வேண்டும். நாட்டு மக்களின் சார்பில் மக்களவையில் பேசக்கூடிய எம்பிகள் இப்படி கண்மூடித்தனமாக கண்ணை மூடிக்கொண்டு ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய கையெழுத்து போடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எப்படிப்பட்ட தீர்ப்பு, எந்த அடிப்படையில் நீதிபதி அப்படி சொல்லி இருக்கிறார் என்பதை கூட மக்களவை உறுப்பினர்கள் ஆலோசிக்காமல் எடுத்த இந்த முடிவை உயர் நீதிமன்றம் கண்டிக்க வேண்டும். அதற்கு எதிராக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு கடிதம் எழுத வேண்டும். இப்படி தங்களது அரசியல் ஆதாயத்துக்காக பழிவாங்க வேண்டும் என்று நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்க தொடங்கினால் சாதாரண மக்களுக்கு நீதிபதிகள் மீதும் அவர்கள் தீர்ப்பின் மீதும் நம்பிக்கை போய்விடும். அதனால் நீதிபதிகளை வைத்து அரசியல் தலைவர்களை அரசியல் செய்வதை தடுத்து நிறுத்த வேண்டும். அரசியல் ஆதாயத்திற்காக இதுபோன்று நீதித்துறையை களங்கப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றம் வன்மையாக கண்டிக்க வேண்டும். குறிப்பாக நீதிபதிகளையும் தீர்ப்பையும் பொதுவெளியில் விமர்சிக்கும் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். முக்கியமாக நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் விவகாரத்தில் திமுகவினரும் அதன் கூட்டணி கட்சிகளும் பொதுவெளியில் மிக மோசமாக விமர்சிக்கிறார்கள். அதாவது இவர்களுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு சொல்லப்படவில்லை என்று இதில் அரசியல் செய்கிறார்கள். அதனால் இனிவரும் காலங்களில் நீதிபதிகளின் தீர்ப்பை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளாமல் யார் அரசியல் செய்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி கோரிக்கை வைத்துள்ளாராம். இந்த வழக்கு அடுத்தபடியாக supreem court இல் விசாரணைக்கு வரும்போது நீதிபதிகள் ஜி.ஆர்.சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கையெழுத்து போட்ட 120 எம்பிகளுக்கு எதிராக எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, தவெகவுடன் கூட்டணி வைத்தால்தான் காங்கிரஸ் கை ஓங்கும். விஜயின் தந்தை வெளியிட்ட கருத்தால் ஏற்பட்ட சலசலப்பு.
2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு வந்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று விஜய் அறிவித்த நிலையில் காங்கிரஸ் கட்சி அவருடன் நெருங்க தொடங்கியது. ஆனால் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டால் தனது தோல்வி உறுதியாகிவிடும் என்பதால் திரைமறைவில் தீவிர பேச்சுவார்த்தை நடத்தி காங்கிரஸை நெருங்கிக் கொண்டிருக்கிறார் மு.க. ஸ்டாலின். குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர மாட்டேன் என்பதில் உறுதியாக இருந்தபோதும் வேறு சில அதிகார பகிர்வுகளை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுப்பதற்கு ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாகவே தற்போது காங்கிரஸ் கட்சி திமுகவை நெருங்கும் சூழல் உருவாகியிருக்கிறது. இந்த நேரத்தில் நடிகர் விஜயின் தந்தையான இயக்குநர் எஸ்.ஏ. சந்திரசேகரன் நேற்று வெளியிட்டுள்ள ஒரு கருத்து சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் கூறுகையில், தமிழக வெற்றி கழகத்துடன் காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்தால்தான் மீண்டும் அவர்கள் அதிகாரத்துக்கு வர முடியும். தமிழ்நாட்டில் தேய்ந்து கொண்டு வரும் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் பூஸ்ட் போன்ற எனர்ஜியை கொடுக்கும். தொடர்ந்து மற்ற கட்சிகளுக்கு ஆதரவளித்து வந்ததால் தான் அந்த கட்சியின் பலம் குறைந்துவிட்டது. அதனால் காங்கிரசுக்கு தேவையான அதிகாரத்தை நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த வாய்ப்பை காங்கிரஸ் கட்சி சரியாக பயன்படுத்தி கொண்டால் மீண்டும் புதிய வரலாற்றை படைக்க முடியும், அதிகாரத்துக்கு வர முடியும் என்று கூறியிருந்தார். ஆனால் விஜயின் தந்தை இப்படி ஒரு கருத்து வெளியிட்டதை அடுத்து காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரான selvaperunthagai அவருக்கு ஒரு பதில் கொடுத்துள்ளார். அது என்னவென்றால், நாங்கள் ஏற்கனவே நல்ல பூஸ்டில் தான் இருக்கிறோம். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி எங்களுக்கு பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டா எல்லாம் கொடுத்திருக்கிறார். என்றாலும் எங்களுக்கு பூஸ்ட் கொடுக்கிறேன் என்று சொன்னதற்கு நன்றி என அவர் ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் காங்கிரஸ் கட்சியினர் மீண்டும் திமுக கூட்டணியே தொடரப் போகிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. என்றாலும் மு.க. ஸ்டாலினிடம் கூடுதல் தொகுதி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று மிரட்டுவதற்கு தமிழக வெற்றி கழகத்தை இவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதனால்தான் ஜனநாயகன் படத்தில் சென்சார் பிரச்சனைக்காக காங்கிரஸ் கட்சி குரல் கொடுத்தார்கள். இது எல்லாமே தாங்கள் விஜயுடன் நெருக்கமாக இருப்பது போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி மு.க. ஸ்டாலினை தங்களது கோரிக்கைகளுக்கு பணிய வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே காங்கிரஸ் கட்சி செயல்பட்டுள்ளது என்பதும் தெரிய வந்திருக்கிறது.